Good morning students. நாம இந்த வகுப்புல என்ன பார்க்க போறோம்னா சிக்ஸ்த் ஸ்டாண்டர்டு தமிழ் தான் பார்த்துட்டு இருக்கோம். டேர்ம் த்ரீல ஃபர்ஸ்ட் யூனிட் நாலு வகை சொற்கள் தான் பார்க்க போறோம். இந்த வகுப்புல ஏற்கனவே மூன்று வகுப்புகள் வந்துட்டு இயல் ஒன்றுல இருந்து பார்த்து முடிச்சிடும். பார்க்காதவங்க அதை போய் பார்த்தீங்கன்னா இந்த பாடத்தினுடைய தொடர்ச்சி வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் பாருங்க, இந்த இலக்கண பகுதி முடிஞ்சிடுச்சுன்னா இதுல இருக்கிற புக் பேக் புக் பேக் இல்லை, அதை தொடர்ந்து இந்த செயல் கொடுத்துருப்பாங்க இல்லையா, கட் மதிப்பீடு இதெல்லாம் நீங்க பண்றதுக்கு அது எதெல்லாம் வந்துட்டு நமக்கு உங்களுக்கு தெரியாததெல்லாம் இருக்கோ அதை மட்டும் நான் எடுத்து இந்த பாடத்துல கொடுத்துட்டேன்னா அதுக்கப்புறம் நம்ம இயல் இரண்டுக்கு வந்து அடுத்த வகுப்புகள்ல பார்க்கலாமா. பாருங்க, சொற்கள் எத்தனை வகைப்படும், இது வந்துட்டு கிராமர் பார்ட். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சொற்கள் எத்தனை வகைப்படும் பார்க்கலாம். நான்கு வகை சொற்கள்னு சொல்லிருக்காங்க. அப்போ தமிழில் சில எழுத்துக்கள் தனித்து நின்று பொருள் தரும். அப்போ ஒரு சில எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா தனியா நின்னா கூட பொருள் கொடுக்குன்றாங்க. அப்போ நம்மளுக்கு புரியுற மாதிரி ஒரு சொல்லு வந்து வந்துருச்சுன்னா அதுதான் வந்து பொருள் கொடுத்துச்சுன்னா அதுதான் வந்து சொல்லுன்னு சொல்றோம். அதுக்கப்புறம் ஒன்றுக்கும் மேற்பட்ட எழுத்துக்கள் தொடர்ந்து வந்து வந்தும் பொருள் தரும். அப்போ ஒரு எழுத்து மட்டும் இல்லை, சில எழுத்துக்கள் ஒன் ஒன்றுக்கு மேற்பட்ட எழுத்துக்கள் வந்து தொடர்ந்து வந்தாலும் அதுவும் பொருள் கொடுத்துச்சுன்னா இதுக்கும் என்ன சொல்றோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு இவ்வாறு பொருள் தருபவை சொல் எனப்படும். அப்போ ஒரு சொல் என்பது ஒரு எழுத்து தனித்து நின்றாலோ இல்லை அந்த பல எழுத்துக்கள் இணைந்து வந்து பொருள் தந்தாலோ அதுதான் வந்து சொல். அதற்கு எடுத்துக்காட்டு பாருங்க, எக்ஸாம்பிள் வந்துட்டு ஈ. ஈ என்பது நமக்கு ஒரு பொருளை கொடுக்குது. அதே மாதிரினா ஒரு புரியுது, அப்போ அது சொல். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பூ, இதுவும் வந்து பூ என்பதை ஒரு பூ நம்ம அணியக்கூடியது, அது வந்துட்டு பூ. அதுக்கப்புறம் மை, கல் இரண்டு எழுத்துக்கள், கடல் மூன்று எழுத்துக்கள் இணைந்தது பொருள் கொடுக்குது. அப்போ இதெல்லாம் வந்து தங்கம், இதெல்லாம் வந்து அப்போ ஒரு எழுத்தால் இருந்தாலும் சரி, இரண்டு எழுத்துக்கள் இருந்தாலும் மூன்று எழுத்துக்கள், பல எழுத்துக்கள் இணைந்து வந்து பொருள் கொடுத்துச்சுன்னா அது வந்து சொல்மாம். அப்படி சொல் பார்த்தீங்கன்னா இலக்கண அடிப்படையில் சொற்கள் பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல் என நான்கு வகைப்படும். இலக்கண அடிப்படையில் அதாவது கிராமட்டிக்கலா பார்த்தோம்னா ஆஹ் நான்கு வகைப்படும். அதுதான் என்னன்னு பார்த்தீங்கன்னா பெயர், வினை, இடை, உரி இப்படின்னு சொல்லிட்டு நான்கு வகையை வந்துட்டு சொல்லுக்கு வந்து வகைப்படுத்துறாங்க. எந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இலக்கண அடிப்படையில். அப்போ பாருங்க, பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல். இப்போ என்னென்ன எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். ஒன்றன் பெயரை குறிக்கும் சொல் பெயர்ச்சொல் எனப்படும். அதாவது பெயர்ச்சொல்னா ஒரு ஒரு பெயரை வந்துட்டு குறிச்சிச்சுன்னா அது வந்துட்டு பெயர்ச்சொல்னு சொல்றாங்க. எடுத்துக்காட்டுக்கு பாருங்க, பாரதி. பாரதி என்பது ஒரு பெயர். பள்ளி, பள்ளி என்பதும் ஒரு பெயர்ச்சொல். காளை என்பதும் பெயர்ச்சொல். கண் என்பதும் பெயர்ச்சொல். நன்மை என்பதும் பெயர்ச்சொல். ஓடுதல் என்பதும், இதெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பெயர்ச்சொல். அப்போ வினை சொல் பார்த்தீங்கன்னா வினை என்னும் சொல்லுக்கு செயல் என்பது பொருள். அப்போ வினை என்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம செய்யக்கூடிய செயல், அன்றாட நம்ம செய்யறோம் இல்லையா, ஒவ்வொரு வேலைகள், பேசுறது, எழுதுறது, படிக்கிறது, பாடுறது, தூங்குறது, இது எல்லாம் நாம் செய்யக்கூடிய செயல்கள். அப்போ இதை செய்யக்கூடிய செயலை குறிக்கும் சொல் என்னன்னு பார்த்தீங்கன்னா வினைச்சொல் எனப்படும். அப்போ பாருங்க, எடுத்துக்காட்டுக்கு வா, போ, எழுது, விளையாடு, தூங்கு, சாப்பிடு, இது எல்லாம் சொல்றோம் இல்லையா, படி, இது எல்லாமே எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம செய்ய நம்மளால ஒரு செயல் செய்யறோம்னா அது எல்லாமே வினைமா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இடைச்சொல். இடைச்சொல் பார்த்தீங்கன்னா பெயர் சொல்லையும் வினை சொல்லையும் சார்ந்து வரும் சொல் இடைச்சொல் ஆகும். இது தனித்து இயங்காது. அப்போ இது இண்டிபெண்டா என்ன செய்யாதுன்னு பார்த்தீங்கன்னா இயங்காது. இதை எதை சார்ந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னா பெயரையும் வினையும். அப்போ ஒரு உன் பெயர் இருக்குது, நீ செய்யக்கூடிய வினை இருக்குது. அப்போ நீ வந்துட்டு உன் பெயர்னா இது நீ செய்யக்கூடிய வேலை. அப்போ இந்த செயலுக்கும் வினைக்கும், அதாவது பெயருக்கும் வினைக்கும் இடையில் வர்றதுதான் வந்து இணை இடைச்சொல். ஆனா இது என்ன செய்யாது, தனியா வந்துட்டு இயங்காது அப்படிங்கிறாங்க. எப்படி வந்துட்டு நம்ம தனியா இயங்காதுன்னா அதை பார்க்கலாம் பாருங்க. உம் உம் என்னன்னு பாத்தீங்கன்னா தந்தை இருக்காங்க, அப்ப தந்தையும் உம் வருதா. தாய் இருக்காங்க, அப்ப தாயும். அப்போ ஒரு அதாவது இது பெயர் சொல். அப்ப பெயர் சொல் கூட சேர்ந்து தான் வருமே கண்டி தனியா வராதுன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் மற்று. மற்றுனா என்னன்னு பாத்தீங்கன்னா மற்ற ஒருவர்னு சொல்றாங்களே, மற்றொரு மற்றவர்கள்னு சொல்றேன், அதுதான் வந்துட்டு மற்று. இதெல்லாம் வந்துட்டு என்னன்னு பாத்தீங்கன்னா இடைச்சொற்கள். இதெல்லாம் உம், மற்று, ஐ, இதெல்லாம் வந்து இடைச்சொற்கள். அது எடுத்துக்காட்டுகள் தான் இது கொடுத்துருக்காங்க. ஐ ஐ பாருங்கன்னா திருக்குறள் இருக்குதா. அப்போ திருக்குறள் என்பது பெயராச்சா. அப்போ திருக்குறளை இதை என்ன என்ன உச்சரிக்கும் போது என்ன சவுண்ட் வருதுன்னு பார்த்தீங்கன்னா ஐ சவுண்டு தான் வருது. அப்போ லை என்பது ஐயாகத்தான் நம்ம உச்சரிக்கிறோம். அப்போ திருக்குறளை அதுதான் வந்துட்டு இதுங்க சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இது எல்லாம் பார்த்தீங்கன்னா பெயருக்கும் வினைக்கும் இடையில் வரும். அதே மாதிரி அதை தனித்து இயங்காது, இதற்கு இணைந்துதான் வரும். அதனாலதான் என்ன சொல்றோம்னா இடைச்சொல்னு சொல்றாங்க, தனித்து இயங்காது. அதுக்கப்புறம் உரிச்சொல். உரிச்சொல் பாருங்க, பெயர்ச்சொல் வினைச்சொல் ஆகியவற்றின் தன்மையை மிகுதிப்படுத்தி வருவது உரிச்சொல் ஆகும். அதாவது உன்னுடைய பெயர் இருக்குது, நீ உன் பெயர் வந்து பாரதின்னு இருக்க ஒரு பையன், பாரதி நல்ல பாரதி, அதாவது நல்ல பையன் அப்படின்னு சொல்ற இல்லையா. மா அதாவது ஒரு செயலை வந்துட்டு உயர்த்தி சொல்லுது பாருங்க, சிறந்ததுன்னு சொல்றோம். அப்ப சால சிறந்தது, மிகச்சிறந்ததுன்னு சொல்றோம் இல்லையா. ஒரு செயலை வந்துட்டு மிக சிறப்பான செயல்னு சொல்றேன், அதுதான் சால சிறந்தது. அப்போ உயர்த்தி சொல்றது. அப்போ எடுத்துக்காட்டு பாருங்க, நகரம் இருக்குது, அது எப்படி நகரம்னா மாநகரம். சாலை என்பது சால சிறந்தது. அப்போ உயர்த்தி சொல்றது, ஒருத்தரை பத்தி என்ன சொல்றதுன்னு பாத்தீங்கன்னா உயர்வாக சொல்றதுதான் வந்து உரிச்சொல். அப்போ உரிச்சொல்னா எப்படி ஞாபகம் வச்சுன்னா உயர்வாக சொல்றது உரிச்சொல். இடைச்சொல் என்பது இருக்குன்னு பாத்தீங்கன்னா பெயருக்கும் நம்ம செய்யக்கூடிய வினைக்கும் இடையில் வருவதுதான் வந்துட்டு இடைச்சொல். இதுதான் முடிஞ்சிருச்சு. இது இதை பாருங்க, இதோட நான்கு வகை சொற்கள். இது நாலுத்துக்கும் என்ன கொடுத்துருக்காங்கன்னா சொற்கள், அதுக்கு எக்ஸாம்பிளும் கொடுத்துருக்காங்க. முடிஞ்சிடுச்சு. அதுக்கப்புறம் கற்பவை கற்றபின் பின்வரும் சொற்களில், நேற்று ஒரு புள்ள சொல்லியிருந்தாங்க டைம் அதிகமாக ஆகுதுன்னு, முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் சீக்கிரமா எடுத்து உங்களுக்கு புரியுற மாதிரி சீக்கிரமாவும் எடுக்கிறேம்மா. பாருங்க, பின்வரும் தொடர்களில் உள்ள நால்வகை சொற்களை வகைப்படுத்துக. அதாவது நால்வகை சொற்களை வந்துட்டு உங்களை வந்து வகைப்படுத்த சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் நீங்களே, இது கற்பவை கற்றபின், இதெல்லாம் நீங்களே படிங்கம்மா. அதுக்கப்புறம் பாத்தீங்க, இதெல்லாம் நீங்களே படிங்க, இதெல்லாம் உங்களுடைய செயல்பாடுகள். அதுக்கப்புறம் பாருங்க, மொழியை ஆள்வோம். இங்க மட்டும் நான் இதெல்லாம் உங்களுக்கு எடுத்து கொடுக்குறேன். ஏன்னா இதெல்லாம் கொஞ்சம் பெருசா இருக்குது, இதை மட்டும் நான் எடுத்து கொடுத்துறேன். அதெல்லாம் நீங்க ப்ராக்டிஸ் பண்ணுங்க. கேட்க கேட்க என்ன பண்றாங்க, தமிழக விடுதலை போராட்ட வீரர்கள் வீரர்களுள் ஒருவரின் வரலாற்றை கேட்க. அப்ப என்ன கேட்க சொல்றாங்கன்னா, ஏன்னா கேட்கணும் நீங்க. நம்ம என்ன செய்யறது இல்லை, காது கொடுத்து எதையுமே கேட்கறது. அது தமிழக விடுதலை, தமிழ்நாட்டினுடைய அது படிச்சது நம்ம இந்திய விடுதலைக்காக படிச்சோம் நிறைய வந்துட்டு. ஆனா தமிழ்நாட்டினுடைய விடுதலைக்காக போராடினவங்க யாரை பத்தி படிச்சோம்? ஜான்சி ராணியை பத்தி படிச்சோம். அப்போ அவங்க மட்டும் இல்லாத மற்ற வீரர்களும் இருப்பாங்க இல்லையா? அப்போ விடுதலை போராட்ட வீரர்கள் ஒருவரின் வரலாற்றை பற்றி கேட்கும், அப்படி பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கோங்கன்னு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்கறதுக்கு. அதுக்கப்புறம் கீழ்கான தலைப்புகளில் ஒரு நிமிடம் பேசுக. பேசுறது எதுக்கு? உங்களுக்கு வந்து அந்த மொழி திறன் வந்து வளர்க்கறதுக்கு. பாருங்க, இங்க வந்து ஹோம்ஒர்க்கா கொடுத்துருக்கேன். பாரதியார் பத்தி ஒரு நிமிடம் பேசுங்க. பாரதியார் பத்தி என்ன தெரியும்? நீங்க படிச்சிருப்பீங்க இல்லையா? அப்போ பாரதியார் பத்தி எங்க பிறந்தார், எப்படி எப்படி நீங்க ஒரு நிமிஷம் பேசினா எங்க பிறந்தாரு, எங் எங்க உம் அவர் எப்ப பிறந்தாரு, எங்க இறந்தாரு, எப்ப இறந்தார், இது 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 அடிச்சா. அதுக்கப்புறம் அவர் எந்த மாதிரி எல்லாம் இருந்தாரு அவருடைய வாழ் வாழ்க்கையில, அதாவது அவர் கால டைம் படிச்சு இல்லையா? அப்ப அந்த கால டைம்ல அவர் எவ்வாறெல்லாம் வாழ்ந்தார், என்னென்ன பங்களிப்பெல்லாம் அவர் செய்தார், இதுதான் முடிஞ்சிடுச்சு. அப்போ இதுவே உங்களுக்கு ஒரு நிமிடத்திற்கு மேல பேச முடியும். இப்படி பேசுங்க. அதுக்கப்புறம் நம்ம காந்தியடிகள் பத்தி படிச்சோம். இந்திய தமிழ்நாட்டுக்கு எத்தனை முறை வருகை புரிந்தார்னு சொல்லிட்டு அப்போ அவரை பத்தி ஒரு நிமிடம் பேச சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வேலு நாச்சியார் பத்தி படிச்சோம் நம்ம. ஆஹ் தென்னிந்தியாவில் வீரமிக்க பெண்மணி அப்படின்னு சொல்லிட்டு வேலு நாச்சியாரை பத்தி படிச்சோம். அப்போ அவர்கிட்ட பேசணும்னா நிறைய விஷயங்கள் நம்ம ஒரு நிமிஷத்துக்கு மேல கூட பேசலாம். அப்போ இதெல்லாம் நீங்க இதெல்லாம் ஒரு ஹோம்ஒர்க்கா எடுத்து செய்யுதுங்க, செஞ்சு பாருங்கம்மா. நீங்களே இந்த தலைப்பு கொடுத்துட்டு ஏற்கனவே படிச்சிருப்பீங்க, அந்த வா அந்த வார்த்தைகளை பயன்படுத்தி பேசுங்க. தனக்கு தானே கூட பேசுங்க, யாரும் கேட்கணும்னு கூட அவசியம் இல்லை. அப்படி பாருங்க. அதுக்கப்புறம் சொல்லை சொல்ல கேட்டு எழுதுக. ஒருத்தர் சொல்லுவாங்க இல்லையா, அதை கேட்டு எழுத சொல்றாங்க. எந்த மாதிரி எல்லாம் சொற்கள் பாருங்க. இந்திய நாடு, டிக்டேஷன் வேர்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது இந்திய நாடு. இப்போ ஒருத்தர் சொன்னாங்கன்னா அதை நீங்க பாராமல் எழுதணும். இதுதான் வந்து இந்திய நாடு. இதெல்லாம் ஆறாம் வகுப்பு பிள்ளைகளுக்கு கொடுக்கப்பட்ட பயிற்சி. ஏன்னா எல்லா பிள்ளைகளும் பார்த்தீங்கன்னா தமிழ் எழுத்து தெரியுமானா தெரியாது. எல்லா எல்லா பிள்ளைகளுக்கும் பார்க்காம எழுத சொல்ல தெரியுமானா தெரியாது. அப்போ அந்த மாதிரி எல்லாம் உங்களுக்கு வந்து இந்த வார்த்தைகளை வந்து பயிற்சி தான் கொடுத்துருக்காங்க. அப்போ பயிற்சி பண்ணி பாருங்க. இந்திய நாடு, காந்தியடிகள், ஊன்றுகோல், வேலுநாச்சியார், வாழ்த்துக்கள், மெய்யுணர்வு, நாற்றங்கால், உரிச்சொல், பொதுக்கூட்டம், குற்றாலம். குற்றாலம் எங்க இருக்குதுன்னு உங்களை பார்க்க சொன்னேன். இதெல்லாம் பாருங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இயற்கை மிகுந்த ஒரு பகுதி தான் இது. எதனோடு தொடர்பு, எந்த எந்த ஸ்டேட்டோட தொடர்பு இருக்கிறதுனால இதுவும் வந்து அழகுபடுத்தப்பட்டிருக்குதுன்ட்டு தேடி பாருங்க. இதெல்லாம் உங்களுக்கு அப்புறம் அப்புறம் நான் பாடங்கள்ல கேள்வியா கேட்கிறேன். இப்போதைக்கு ஒரு பார்த்து தெரிஞ்சு வச்சுக்கோங்கம்மா. நிச்சயம் உங்களுக்கு அதுலலாம் நான் கேள்வி கேட்கிறேன். அதை படிக்கும்போது கீழ்காணும் பத்தியை படித்து வினாக்களுக்கு விடை எழுதணும். இது மாதிரி வந்து வினா கேட்டிருக்காங்க. அந்த பத்தியிலிருந்து வினா வந்துட்டு அதுக்கு வந்துட்டு விடை வந்து எழுதணும் நீங்க.
பாருங்க, இந்திய விடுதலைக்கு பாடுபட்டவர்களுள் ஒருவர் உவே உ வ உ சிதம்பரனார். அதாவது வ உ சிதம்பரனார் பார்த்தீங்கன்னா இந்திய விடுதலைக்கு பாடுபட்டவர்கள் ஒருவர் தான் இந்த வ உ சிதம்பரனார், வ உ சின்னு சொல்லுவாங்க. அப்போ வ உ சி அவர்கள் தமிழிலும் ஆங்கிலத்திலும் புலமை பெற்றிருந்தார். இரண்டு இரண்டு மொழியிலும் பார்த்தீங்கன்னா அவர் நல்லா வந்துட்டு புலமை பெற்றிருந்தார்னா நல்லா தெரியும். அதுதான் ஒரு மொழி, அதாவது அரையும் குறையுமாக இல்லாமல் இரண்டு மொழியிலும் நல்லா வந்து புலமை பெற்றிருந்தார்னு சொல்றாங்க. அப்போ அவர் வழக்கறிஞர், எழுத்தாளர், பேச்சாளர், தொழிற்சங்க தலைவர் என்றும் பன்முகத்தன்மை கொண்டு பெற்றிருந்தார். பன்முகத்தன்மை மல்டி டேலண்டட் பர்சன் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பல திறமைகள் கொண்டதுனால தான் பன்முகத்தன்மைன்னு பண்ணும். அப்போ நீங்களும் என்ன செய்யணும், படிச்சதை படிச்சதோடு இல்லாம உங்களுக்குன்னு ஒரு தனி ஸ்கில்ஸ் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வளர்த்துக்கோங்க. அதாவது இப்போ என்ன பண்றாங்க பிள்ளைங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு இலக்கை வச்சுட்டு அப்படியே இந்த இந்த குதிரைக்கு கடிவாளம் கட்டின மாதிரி ஒரே இலக்கு வச்சுட்டு ஒரே ஃபோக்கஸ் வச்சுட்டு போய்கிட்டே இருப்பாங்க. இது கிடைக்கலன்னா என்ன ஆகணும்னு பார்த்தா வெக்ஸ் ஆயிடுவாங்க. ஏன்னு பார்த்தோன்னா அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் அவங்களுக்கு அவங்க மேல உள்ள முதல்ல அவங்கள நம்பிக்கை அவங்களுக்கு இல்லை. ஒன்றை வச்சே போறது, அது கிடைக்கலன்னா அதுல இருந்து ஆஹ் அதுல இருந்து என்ன செய்யறது, அவங்கள மீண்டே வர்றதில்லை. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான் இன்னைக்கு இல்லை பா பிள்ளைங்க வந்து இருக்கிறாங்க. ஆனா நீங்க எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, இது இல்லைன்னா அடுத்தது எத்தனையோ இருக்குது. வா அதாவது என்ன சொல்றதுன்னா நிறைய இருக்கு ஆப்ஷன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா அது நாம் நிறைய இருக்குது, நமக்கு தெரியறதில்ல, நம்ம தேடி பாக்குறது இல்லை. ஆனா ஒன்னே ஒண்ணு புடிச்சுக்கிட்டு அதுலயே நாம என்ன செய்யறது, அப்படியே அங்கேயே உயன்றுகிட்டு இருக்கிறது. அதை விட நீங்க என்ன செய்யுங்க, நிறைய இந்த உலகம் பெருசு, அதுல வாயறதுக்கு வழிகள் நிறைய, அதுல வளர்த்துக்கொண்டது விஷயங்கள், நமக்கு தேவையான ஸ்கில்கள், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஆர்வம் இருக்குல்ல. இப்போ படிக்கிறோம், படிக்கிறது வந்து நம்ம எப்படி நம்ம சோறு சாப்பிட்றோம், அதுக்கப்புறம் நம்ம தூங்குறோம், நம்ம குளிக்கிறோம், அன்றாட வேலைகளை செய்யறோமோ, எதையாவது எதிர்பார்த்தா செய்யறோம், அது அன்றாட வாழ்க்கை முறை. அதே மாதிரிதான் நம்ம படிக்கிறது என்றது அன்றாட வாழ்க்கை முறையில ஒன்றே ஒழிய அது வந்துட்டு இலக்குன்னு கிடையாது. அது படிக்கிறோம், ஆனா என்னவா ஆக போறோம்னு வச்சு படிக்கிறோம், அது படிக்கணும் அப்படின்றது தானே நம்ம படி படிக்கணுன்றதுக்காக படிக்கிறோம். ஆனா அதுக்கப்புறம் தான் நம்முடைய எய்ம் என்னன்னு சொல்லிட்டு மாறும்போது தான் அது ஒரு இலக்கா மாறும். ஆனா அது ஒரு பேசிக் அப்படின்றது தான் மாதிரி இதை படிப்போம். அப்போ அந்த பேசிக் என்னும் போது இது இது வந்துட்டு பெற்றோர்கள் எல்லாருக்கும் கொடுக்கறது ஒரு சாதாரண உணவு உண்றோம், தூங்குறோம், சாப்பிட்றோம், படுக்கிறோம், படிக்கிறோம், இது எல்லாம் காமன். ஆனா நமக்குன்னு ஒரு எய்மும் ஒரு ஸ்கில்லுன்னு ஒண்ணு இருக்குல்ல, தனித்திறன்கள்னு ஒண்ணு இருக்குல்ல, இதை தான் நீங்க வளர்த்துக்கணுமா. இது இல்லாம இருக்கிறதுனாலதான் நம்ம என்ன சொல்றதுன்னு பாத்தீங்கன்னா அதுல இருந்து நாம மீண்டே வர்றது கிடையாது. இந்த மாதிரி பல பன்முகத்தன்மைகளை நீங்க வச்சுக்கிட்டீங்கன்னா பாருங்க, இவர் தமிழிலையும் ஆங்கிலத்திலையும் புலமை பெற்றுகிறார், இரு மொழிகளையும் புலமை. வழக்கறிஞர், இப்போ எழுத்தாளர், வழக்கறிஞர் வேலை கிடைக்குன்னா எழுதலாம், எழுத இதுவும் கிடைக்கல இதுவும் கிடைக்கல போய் பேசலாம் மேடை பேச்சுல, இது மூணுமே கிடைக்கலாம், தொழிற்சங்கத்துக்கு தலைவராக இருந்திருப்பார். இப்படி மல்டி டேலண்டடா இருக்கிறதுனாலதான் அவங்களெல்லாம் எல்லாமே செய்ய முடியும். இதுதான் வந்துட்டு காரணமா. இப்படிதான் நீங்களும் இருக்கணும். உங்க பிள்ளைங்களை, பெரிய பிள்ளைங்களா இருந்தாலும் உங்க பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி தான் நீங்க உருவாக்கணும். இப்போ அடுத்தது பாருங்க, அதுக்கப்புறம் ஆங்கிலேயரின் கப்பல்களுக்கு போட்டியாக உள்நாட்டு இந்திய கப்பல் நிறுவனத்தை தொடங்கியவர். அப்போ ஆங்கிலேயர்கள் வந்துட்டு கப்பல்கள் வந்து வச்சிருந்திருப்பாங்க இல்லையா? ஏன்னா வந்து அவங்களுடைய கப்பலை தான் வந்து இந்தியனை வந்து பயன்படுத்தியிருப்பாங்க. அப்போ உள்நாட்டு இந்திய மக்களுக்காக அவரே என்ன செஞ்சிருப்பாருன்னா இந்திய கப்பல் நிறுவனத்தை வந்து வந்து தொடங்கியிருப்பார். இந்திய கப்பல் நிறுவனம் இது எங்கன்னு பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு அக்டோபர் பதினாறாம் நாள் சுதேசி நாவாய் சங்கம் என்ற கப்பல் நிறுவனத்தை வந்துட்டு பதிவு செஞ்சிருப்பார். என்னைக்கு வந்துட்டு அதை வந்து ரிஜிஸ்டர் பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் பதினாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு. அது என்ன நிறுவனம்னு பார்த்தீங்கன்னா சுதேசி நாவாய் சங்கம் என்ற கப்பல் நிறுவனத்தை பதிவு செஞ்சிருப்பாரு. அதை எங்க எங்கிருந்து எங்க வரைக்கும் விட்டிருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா வ உ சி சென்னைக்கு செல்லும் போது யாரை வந்து சந்தித்ததாக சொல்லியிருப்பார் பார்த்தீங்கன்னா பாரதியாரை சந்திப்பதை வழக்கமாக கொண்டிருந்தார். மேலும் பாரதியார் பாடல்களை விரும்பி கேட்பார். அதாவது இது எங்கிருந்து, இது நீங்க என்ன ஹோம்ஒர்க்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முதன் முதல்ல ஆங்கிலேயரை எதிர்த்து அவங்களுக்கு எதிராக ஒரு உள்நாட்டு இந்திய கப்பலை வந்துட்டு நிறுவனத்தை வந்து தொடங்கியிருப்பாரு. அந்த கப்பல் வந்துட்டு தொடங்கப்பட்டதுனால அவர் எவ்வளோலாம் இன்னல்களுக்கு ஆளாயிருப்பாருன்னு ஒண்ணு தேடி பாருங்க. வ உ சி சிதம்பரத்தை பத்தி பாருங்க. அவங்களுடைய வா-, வாழ்க்கை வரலாறுலாம் எடுத்து பார்த்தீங்கன்னா நீங்க தூக்கத்தையே தொலைச்சி வச்சுட்டு தூரமா வச்சுட்டு வாழறதுக்கு ஆரம்பிச்சிருங்க. எவ்வளோலாம் நமக்கு இன்னல்கள்லாம் அவங்க பட்டதுனாலதான் இன்னைக்கு நம்ம நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கோம், சுதந்திரமா இருந்து சீர்கேடாவும் போயிட்டு இருக்கு. அது சுதந்திரத்திற்கு ஒரு பக்கம் இருந்தாலும் சீர்கேடுகளும் இருக்கதான் செய்யுது. அதையும் நம்ம பேசதான் பார்க்கணும். அப்போ அந்த மாதிரி இருக்காம நம்ம என்ன செய்யணும், இவ்வளோலாம் கஷ்டப்பட்டு நமக்காக நம்ம பண்ணிருக்க, அவங்க நமக்காக அவங்க பண்ணிட்டு போயிருக்காங்கன்னா நமக்கான வேலைகளை நம்ம கூட செய்ய முடியல. அப்ப இந்த பிறப்பு எதுக்கு பார்க்கலாம் சொல்லுங்க? அவங்க யாருக்காக செஞ்சுட்டு போனாங்க, அவங்க நமக்காகவே நம்ம செய்யறதுக்கு நமக்கு முடியலன்னா அப்ப நம்ம யாருக்காக போய் எப்படி செய்ய முடியும்? முதல்ல நமக்கான வேலைகளை நாம வந்துட்டு நமக்கு என்ன தேவையோ அதை செஞ்சோம்னா மத்தவங்களுக்காக செய்ய வேண்டிய அதை செய்யும் போது தானா வந்து அமைஞ்சிரும். அப்ப இவங்க யாருக்காகவே செஞ்சுட்டு போயிருக்காங்க, அதனாலதான் அவங்கள பத்தி நாம என்ன செய்யறோம், படிச்சுட்டு இருக்கோம் பாருங்க. அப்போ இந்த கப்பல் பாருங்க, சுதேசி நாவாய் சங் கப்பல் வந்து சங்கம் என்ற கப்பல் பதிவு செஞ்சது வந்துட்டு இந்த தேதின்னு கொடுத்துருக்காங்க. இது எங்கிருந்து எங்க வரைக்கும் இது பயணம் வந்து ப-, பயணம் தொடங்கப்பட்டது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இவர் எங்க இருந்தாரு, பாரதியார் எங்க இருந்தாரு அப்படின்றது சொல்லியிருக்காங்க. பாரதியார் வந்து சென்னையில இருந்தார். அப்போ இவர் எங்க இருந்தாரு, இவர் எங்க வந்து பார்த்திருக்காருன்னு தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பாரதியாருடைய பாடல்களை வந்து விரும்பி கேட்டிருப்பாரு. அதாவது நல்ல பாடல்களே வந்து எழுச்சி மிக்க பாடல்கள் வந்துட்டு பாரதியார் வந்துட்டு இயற்றிருப்பார். அந்த எழுச்சி மிக்க பாடல்களே அவருக்கு வந்து ஒரு ஊக்கு சக்தியாகவும் உந்து சக்தியாகவும் இருந்திருக்கும். அதே நாலதான் நீங்களும் ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் கூட ஒரு வார்த்தையில கூட பாத்தீங்கன்னா உங்களுக்கு வார்த்தையில கூட எழுச்சி கிடைக்கும். அதனால சின்ன சின்ன வார்த்தைகள் கூட யாராவது சொல்றது வந்துட்டு அது சில பேர் வாழ்க்கையிலே பாத்தீங்கன்னா ஒரு பெ-, மிகப்பெரிய ஒரு தாக்கத்தையும் ஒரு டேர்னிங் பாயிண்டாவே அமையும். அதனால நீங்க என்ன பண்றீங்கன்னு பாத்தீங்கன்னா ஒரு சொல்லு கிடைச்சா கூட விடாதீங்க, அதுல இருந்து எழுந்து நிக்கணும். அதுதான் வந்துட்டு நம்ம இந்த பிறவியில மனுஷனா பிறந்ததுக்கு ஒரு அர்த்தமே. அது பெரிய பிள்ளைங்களா இருக்கட்டும் சின்ன பிள்ளைங்களா இருந்தா அதெல்லாம் சொல்லிக் கொடுங்க. அதுக்கப்புறம் பாருங்க, சுதேசி நா நாவாய் சு கேள்விகள் பாருங்க. சுதேசி நாவாய் சங்கத்தை நிறுவியவர் யார்? இப்ப பத்திய படிச்சிட்டோம், அதுல இருந்து கேள்விகள் கேட்டிருக்காங்க. அப்ப இதனால உங்களுக்கு இப்ப விடையளிக்க முடியும். யார் வந்துட்டு இந்த நிறுவியவர், இந்த சங்கத்தை சுதேசி நாவாய் சங்கத்தை நிறுவியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. அந்த யாருக்கான பதில் என்னன்னு பாருங்க. அப்போ வ உ சி சென்னைக்கு செல்லும் போது யாரை சந்திப்பதை வழக்கமாக கொண்டிருந்தார்? யாரை வந்து அவர் சந்திச்சாரு அப்படின்னு பாருங்க. அப்புறம் இவர் எங்கிருந்து வந்திருப்பாருன்னு பாருங்க. வ உ சி அவர்கள் யாருடைய கப்பல்களை யாருடைய யாருடைய பாடல்களை வந்துட்டு விரும்பி கேட்டார்? அப்ப யாருடைய பாடல்களை வந்து வ வ உ சி வந்து விரும்பி கேட்டாருன்னு பாருங்க. அதுக்கப்புறம் வ உ சி அவர்களின் பன்முகத்தன்மைகள், அதாவது பன்முகத்தன்மைன்னா என்னது? பல திறன்களை கொண்டதுனால்தான் பன்முகத்தன்மை. அப்போ என்னென்ன என்னென்ன பன்முகத்தன்மைகள் இருந்ததுன்னு பாருங்க. அதே மாதிரி தான் நீங்களும் பல பன் பன்முகத்தன்மை கொண்டவராக இருக்கணும். அதுக்கு என்ன செய்யணும்? நீங்க தான் அதை வளர்த்துக்கணும். இப்ப பாருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வ உ சி அவர்கள் புலமை பெற்றிருந்த மொழிகள் என்ன? எந்த எந்தெந்த மொழிகள்லாம் அவர் புலமை பெற்றிருந்தார்? அப்போ இந்த மொழிகள்லாம் நீங்களும் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா தாய்மொழியான தமிழ் மொழி மீதும் பற்று இருக்கணும். தமிழ் மொழியை நம்ம தமிழ் மொழி தெரியாம நம்ம நம்ம தமிழ்நாட்டுல வாழவும் முடியாது. அப்போ அதுக்கு அதை தாண்டி போகும்போது மற்ற மொழிகளும் நமக்கு தெரிஞ்சிடும். இந்த இன் அப்போ உலக உலகளவில் நம்ம சுற்றுப்பயணம் போகும்போது அதுக்கும் நம்ம தெரிஞ்சிடும். அப்போ இதற்கெல்லாம் நம்ம என்ன செய்யணும்? நமக்கும் வந்து பல மொழிகள் கற்றிருந்தாதான் இந்த உலகத்தில் நம்ம என்ன செய்ய முடியும்? நல்ல ஒரு கற்றறிந்தவராக வாழ முடியும். அப்போ இதெல்லாம் நீங்க என்ன செஞ்சுக்கிறீங்கன்னா கத்துக்கோங்க அம்மா. அதுக்கப்புறம் பாருங்க, அதாவது நான் நேத்தே உங்களுக்கு சொல்லியிருப்பேன், இந்தி பிரச்சனை இன்னிலிருந்து இல்லை, அது பெரியார் காலத்திலிருந்து அன்னிலிருந்து இன்னைய வரைக்கும் வந்துட்டு தான் இருக்கு. அப்போ அது வந்துட்டு திணிக்கிறதுனால தான் நம்ம அதை எதிர்க்கிறோம். ஆனா நமக்கு தேவைன்னா ஒண்ணு போய் அதை பார்ப்போம் இல்லையா? அப்படி தேவையானதா மாதிரி நீங்களா எடுத்துக்கிறது தான் வந்துட்டு தேவை. திணிக்கிறது வந்துட்டு கட்டாயமா ஒருத்தர் மேல வந்துட்டு என்ன செய்யுது, அது வந்து திணிக்கிறது. அந்த அந்த மாதிரி இல்லாம உங்களுக்கு தேவையானது என்ன தேவை அதை எடுத்துட்டு நீங்க பண்றதுக்கு அதுக்கு இருக்குது இல்லையா? அந்த மாதிரி பாருங்கம்மா. ஒன்று என் ஒன்று என்பதை அதை பாருங்க, இடம் அறிந்து பயன்படுத்தும். அப்போ ஒரு இந்த வந்து இடம் எங்க வந்து பயன்படுத்தணுன்றதை கொடுத்துருவாங்க. ஒன்று என்பதை குறிக்க ஒரு, ஓர், ஒரு ஆகிய இரண்டு சொற்களும் பயன்படுகின்றன. அப்போ ஒன்று என்பதை குறிக்கணும்னா ஒன்றுன்னு சொல்றதுக்கு வந்து ஓர்னு சொல்லலாம், ஒருன்னு சொல்லலாம். இது ரெண்டுமே என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று என்ற பொருளை தான் அது கொடுக்குதுன்றாங்க. அப்போ ஓ ஒரு உயிரெழுத்தில் தொடங்கும் சொல்லுக்கு முன் ஓர் என்னும் சொல்லை பயன்படுத்த வேண்டும். அதாவது வந்து உயிரெழுத்துக்கள் எத்தனை நம்ம படிச்சோம்? பனிரெண்டுன்னு படிச்சோம். உயிரெழுத்துக்கள் எது? அ, ஆ, அதுதானே உயிரெழுத்துக்கள். அப்போ அந்த எண்ணுக்கு முன்னாடி ஒரு சொ அந்த சொ அந்த எழுத்துல ஒரு சொல் இருக்குதுன்னா அந்த சொல்லுக்கு முன்னாடி என்னன்னு பண்ணோம், ஓர் என்ற சொல்லை வந்து பயன்படுத்தணும். அப்போ உயிர்மை எழுத்தில் தொடங்கும் சொல்லுக்கு முன் ஒரு என்னும் சொல்லை பயன்படுத்த வேண்டும். அப்போ உயிர்மை என்னதுன்னு பார்த்தீங்கன்னா கா, ங அப்படிலாம் இருக்குது இல்லையா, ச, அதெல்லாம் அதெல்லாம் வந்து உயிர்மை எழுத்து. அப்போ அந்த மாதிரி இருக்கிற கா, கா இந்த மாதிரி வந்து வா வார்த்தைகள் இருக்குதுன்னா அதற்கு முன்னாடி ஒரு என்ற பொருளை வந்து எழுத்தை வந்து சொல்லை வந்து பயன்படுத்தணும்னு சொல்றாங்க. எடுத்துக்காட்டுக்கு பாருங்க, ஓர். இப்போ ஓர் என்பது இது வந்துட்டு ஒன்று என்ற பொருளை தான் அமையும். அப்போ ஊ என்பது எதுன்னு பார்த்தீங்கன்னா உயிரெழுத்து. ஊ என்பது உயிரெழுத்து. அப்போ ஊக்கு முன்னாடி என்னன்னா ஓர் என்பது பயன்படுத்தும். ஏ என்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா உயிரெழுத்து. அப்போ இதுக்கு முன்னாடி ஓர் என்று பயன்படுத்தணும். அப்போ நகரம் என்பது உயிர்மை எழுத்து. அப்போ ஒரு நகரம். கடல் என்பது கா என்பது உயிர்மை எழுத்து. அப்போ ஒரு கடல். இப்படிதான் நீங்க பயன்படுத்தணும்னு கொடுத்துருக்காங்க. அதான் இடம் அறிதல்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. எங்க வந்து எப்படி எந்த எழுத்தை வந்து பயன்படுத்தணும். இவை போலவே உயிரெழுத்தில் தொடங்கும் சொல்லுக்கு முன்னாடி, அப்போ எப்படி வந்துட்டு ஆஹ் அந்த ஒரு என்பது பொருளை கொடுக்கறது வந்து பார்த்தோமோ அதே மாதிரி உயிரெழுத்துல வந்து தொடங்கக்கூடிய சொல்லுக்கு முன்னாடி அஃது என்னும் சொல் சொல்லை பயன்படுத்த வேண்டும். உயிர்மை எழுத்தில் தொடங்கும் சொல்லுக்கு அது என்னும் சொல்லை பயன்படுத்தணும். அப்போ உயிரெழுத்துல இருந்துச்சுன்னா, ஒரு சொல் இருந்துச்சுன்னா அது வந்து அஃது. அதே மாதிரி வந்துட்டு மெய்யெழுத்துல வந்து தொடங்கக்கூடிய ஒரு சொல்லாக இருந்தால் அது அது அப்படிங்கிறாங்க. இதுல இருந்து நீங்க தெளிவா தவறு இல்லாம தமிழ் வந்துட்டு பழகுறதோ படிக்கிறதோ எழுதுறதோ நம்ம வந்துட்டு இப்போ அஃது அப்படின்னு சொல்றோம்னா அது அப்படின்னு சொல்றதுக்கும் அஃது அப்படின்னு சொல்றதுக்கும் எதுக்கு முன்னாடி நம்ம பயன்படுத்தணும், பேச்சு வழக்குலேயே நம்ம பயன்படுத்தினா அது எழுத்து வழக்கில வந்துட்டு நல்லாவும் இருக்கும். அதே மாதிரி வந்து நம்ம தமிழ் மொழியை வந்துட்டு அது இன்னமும் நம்ம என்ன செய்வோம், மெருகேற்றப்படும், தேழாமல் வந்துட்டு அப்படியே ஒரு அழியாமல் பாதுகாக்கலாம். அதுதான். அதுக்கப்புறம் பாருங்க, அஃது அஃது இங்கே உள்ளது. அப்போ ஈ என்பது ஆஹ் உயிர் எழுத்து. அப்போ அஃது இங்கே உள்ளது அப்படிங்கிறாங்க. நன்றாக உள்ளது. எது நன்றாக உள்ளது? அது நன்றாக உள்ளது. அப்போ நா என்பது உயிர்மை எழுத்து. அப்போ இந்த ஆஹ் சொல்லுக்கு முன்னாடி இது வந்து ஆ அது போடணும். எதுனா இது உயிர்மை எழுத்துக்கு முன்னாடி, மெய்யெழுத்து உயிரெழுத்துக்கு முன்னாடி அஃது போடணும். இதுதான் வித்தியாசம். இதுதான் வந்துட்டு எடுத்துக்காட்டுல கொடுத்துருக்கோம். அப்போ கீழ்காணும் தொடர்களில் உள்ள பிழைகளை திருத்தி எழுதுக. பிழை இல்லாமல் பேசுறதுக்கு அந்த அந்த மேல படிச்சதை கொண்டு இங்க வார்த்தைகளை கொடுத்துருக்காங்க, சென்டென்ஸ் கொடுத்துருக்காங்க. அதை வச்சு நாம என்ன செய்யணும், பிழை இல்லாமல் எழுத சொல்லிருக்கோம். ஒரு அழகிய சிற்றூரில் ஓர் குளம் இருந்தது. இது சரியான்னு பாருங்க. ஒரு இரவும் ஓர் பகலும் சேர்ந்தது ஒரு நாள். இது சரியான்னு பாருங்க. அது இல்லாத இடத்தில் எதுவும் நடக்காது. இதுவும் சரியான்னு பாருங்க. அஃது நகரத்திற்கு செல்லும் சாலை. அப்போ அது ஒரு இனிய பாடல். இது எல்லாமே எது வந்துட்டு பிழைகளை எல்லாம் இருக்கு, எது எல்லாம் எது சரியா இல்லாட்டி இது எங்கெங்க எது எது இடணும்னு சொல்லிட்டு உங்களை என்ன செய்வாங்க, அந்த பிழையை திருத்தி உங்களை எழுத சொல்லியிருக்காங்க. இதை நீங்க என்ன செய்யணும், கரெக்ட் பண்ணுங்க மேம். அகர வரிசைப்படுத்துக. அகர வரிசை என்னன்னா க ங ச இப்படி இதுல இதை வந்து அகர வரிசை. அப்போ அந்தந்த ஆர்டர்ல வந்துட்டு இப்போ பா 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 அப்படி இருக்குது இல்லையா, அந்த வரிசை தான் இப்போ பா வரிசை தான் இங்க கொடுத்துருக்காங்க. அப்போ பால வந்து முதல்ல எது வருது அப்படின்ற வரிசை தான் நாம இங்க பாக்குறோம். பாருங்க, பெண்கள், பார அதாவது பா பாரதம், புதுமை, பீலி, பேருந்து, பூமி, பழங்கள், பொதுக்கூட்டம், பையன், போக்குவரத்து, பின் பின்னிரவு. இப்போ எது வந்துட்டு பா வரிசையில முதல்ல வருதோ அதை நீங்க என்ன பண்ணா வரிசைப்படுத்துங்க. இல்லாட்டி அதற்கு மேல் வரிசைப்படுத்தி எழுதிருங்க. இல்லாட்டி சில பேர் என்ன பண்ணுவீங்க, சோம்பேறித்தனமா என்ன பண்ணுவீங்க, அதற்கு மேல ஒன்று இரண்டு அப்படின்ட்டு வரிசைப்படுத்தி எழுதிக்கோங்க. எது செஞ்சாலும் அதை நீங்க பிழை இல்லாமல் செய்.
அதுக்கப்புறம் பாருங்க, செயல் திட்டம். காந்தியடிகளின் விடுதலை போராட்ட நிகழ்வுகள் பற்றி படங்களை திரட்டி படத்தொகுப்பு ஒன்று உருவாக்கி, ஒரு அதாவது ஒரு என்ன சொல்றது, அது வந்துட்டு ஒரு ஆல்பம் ஆல்பம் மாதிரி ஒன்று உருவாக்கணும். அதாவது காந்தியடிகள் விடுதலை போராட்டத்திற்கு பங்கெடுத்திருப்பாரு. நிறைய போராட்டங்கள், சத்தியாகிரகம் போராட்டம் படித்தோம், நிறைய போராட்டங்கள், வெள்ளையனே வெளியேறு வெளியேறு இயக்கம் படித்தோம். இந்த மாதிரி அவர் பல போராட்டங்கள்ல விடுதலைக்காக ப பங்கேற்றிருப்பார் இல்லையா? அந்த படங்களை எல்லாம் என்ன செஞ்சிருக்காங்க, ஒன்றாக திரட்டி ஒரு ஆல்பமா உங்களை உருவாக்க சொல்லி, இதெல்லாம் உங்களுக்கு ஒரு கிரியேட்டிவிட்டி கொடுக்கும். அதனால இதெல்லாம் பண்ணுங்க. செயல் திட்டம்னா என்னது, உங்களுடைய படைப்பாற்றலை பெருக்கிறதுக்கு தான் இதெல்லாம் ஆறாம் வகுப்புலேயே கொடுத்துருக்காங்க. ஆனா நம்ம இதெல்லாம் என்ன செய்யறது இல்லை, பார்க்கறதே இல்லை. எனக்கு என்ன வருத்தம்னா, நிறைய பிள்ளைங்க புக் எடுத்து அது யார்கிட்ட தப்புன்னா அது எடுக்க டீச்சர்ஸ் கிட்ட கொஸ்டின் ஆன்சரை வச்சு கொஸ்டின் ஆன்சர்ஸ் வச்சு படிக்க வச்சுட்டு அந்த பிள்ளைக்கு அந்த புத்தகத்துல என்ன இருக்குதுன்னே தெரியாம புத்தகத்தை வாங்கி வச்சிருங்க. அவ்வளோ மனசு வலிக்குது. இவ்வளோ அற்புதமான ஒரு பாடத்தொகுப்பு கொடுத்துருக்காங்க, பாட புத்தகத்தை கொடுத்துருக்காங்க. இதை நீங்க இப்போ கம்பேர் பண்ணி பாருங்க. ஒரு ஐந்து வருஷங்களுக்கு முன்னாடி புக்கு மறந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பதினெட்டாம் அந்த வருஷத்துக்கு முன்னாடி பதினேழு புத்தகத்தை ஆறாம் வகுப்பு இப்போ எடுத்து பாருங்க, எவ்வளவு புத்தகம் வந்துட்டு வேறுபாடு இருக்குதுன்னு. ஆனா இப்படி இருக்கிற ஒரு புத்தகத்தை நம்ம புத்தகத்தை வாசிக்காதனால தான் அறிவே இல்லாம இருக்குது. எடுத்து கொடுத்துருது டீச்சர்ஸ் என்ன பண்றது, கேள்வி பதிலா கேள்வி பதிலா அதை எழுதி காமி டெஸ்ட் வச்சு மார்க் வாங்கிட்டான், பத்துக்கு பத்து மார்க்கு, நூத்துக்கு நூறு மார்க்கு அப்படின்ட்டு. என்ன சொல்றதுன்னு எனக்கு புரியல. அதனால நீங்க படிக்கிற இதை பார்க்குறவங்க யாராவது இருந்தாலும் சரி, உங்க பிள்ளைங்க இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஒரு படிப்பை வந்து ஸ்கூல்ல கொடுத்தாங்கன்னா நீங்க டைம் நேரத்தை ஒதுக்கி அந்த பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுங்க. புக்கில் இதெல்லாம் இருக்கிறத சொல்லி கொடுங்க. புத்தகத்தையே தொடாம எந்த வரியில என்ன இருக்குதுன்னே தெரியாம புத்தகத்தை வச்சுட்டு சுத்திட்டு இருக்காங்க. என்ன சொல்றதுன்னே தெரியல. பாருங்க, கீழ்காணும் தலைப்பில் வந்து ஒரு கட்டுரை எழுதுனாங்க. தேசிய ஒருமைப்பாடு. தேசிய ஒருமைப்பாடு நடந்து நம்ம நாட்டினுடைய ஒருமைப்பாடு வந்துட்டு எழுத சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பாருங்க, மொழியோடு விளையாடு. மொழியோட என்ன செய்யணும், விளையாடணும். அந்த அளவுக்கு மொழி திறன்கள் இருந்தால் தான் மொழியோட விளையாட முடியும். பாருங்க, இரண்டு சொற்களை இணைத்து புதிய சொற்களை உருவாக்குறாங்க. எனக்கு, எனக்குண்டு, எனக்கில்லை அப்படின்ட்டு எனக்குன்ற சொல்லு எடுத்துக்காட்டு கொடுத்துட்டு எனக்கு உண்டு, எனக்கு இல்லை. அதே மாதிரி பாருங்க, இங்க பாருங்க, வடக்கு, இந்த உண்டு. அப்போ இதை இதை கொண்டு சொற்களை உருவாக்கணும். பந்து, உண்டு, இதை கொண்டு இந்த இந்த டேஷ் எல்லாம் ஃபில் பண்ணுங்கம்மா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கட்டங்களில் உள்ள சொற்களை கொண்டு தொடர்கள் உருவாக்கணும். அதாவது சென்டென்ஸ் ஃபார்மேஷன் சொல்லுவாங்க இல்லையா, அதாவது சென்டர் சென்டென்ஸ் வந்துட்டு ஃபார்ம் பண்றது. அதுதான் வந்து கட்டங்களில் உள்ள சொற்களை கொண்டு தொடர்களை உருவாக்கணும். இதெல்லாம் குழந்தைகளுக்கு கொடுக்கப்பட்ட பயிற்சி. அது யார் பார்த்தாலும் நீங்களும் பயிற்சி பண்ணுங்க. பாரி, எழிலி, மாணவர்கள், மாடு, மா இதெல்லாம் இருக்குது. வீட்டுக்கு அதாவது எப்படி உங்களுக்கு தெரியணும்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒருமையில இருந்தா என்ன வரும், அதே மாதிரி பையனா இருந்தா என்ன வரும், அதே மாதிரி அக்ரிணையில இருந்தா என்ன வரும், உயர்திணையில இருந்தா என்ன வரும், அதுலயே வந்து அக்ரிணையில வந்துன்னா பன்மையில இருந்தா என்ன வரும், அதுக்கப்புறம் ஒருமையில இருந்தா எந்த மாதிரி வரும், இதுதான் வந்து இங்க கொடுத்துருக்காங்க. இதையும் நீங்க பழகுங்க பெரிய பிள்ளைங்களா இருந்தாலும். அப்ப கட்டங்களில் மக மறைந்து உள்ள நான்கு வகை சொற்கள் படிச்சு இல்லையா, பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல் சொல்லிட்டு அது எங்க ஒளிஞ்சிருக்கு அதை வந்துட்டு கண்டுபிடிக்க சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இது வந்துட்டு குமரன், இது பெயர்ச்சொல். குமரன் எடுத்துக்காட்டுக்கு கொடுத்துருக்காங்க. அப்போ இது வந்து பெயர் சொல், எதெல்லாம் பெயர்கள் இருக்குது, எதெல்லாம் வினை இருக்குது, அப்போ இதெல்லாம் பெயர் கொடுத்துருக்காங்க. அப்போ பெயர் சொல்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சாங்க. அப்போ எந்த மாதிரி வார்த்தைகள் இருக்குது, அது என்ன வகை சொல்லுன்னு சொல்லிட்டு எங்களுக்கு கண்டுபிடிச்சி எழுதுங்கம்மா. அதுக்கப்புறம் பாருங்க, நிற்க அதற்கு தக, கற்ற கற்றாச்சு, கற்ற வழியில நிற்கணும் இல்லையா, அதுதான் இங்க கொடுத்துருக்காங்க. பாருங்க, என் பொறுப்புகள், என் பொறுப்புகள் பார்த்தீங்கன்னா தாய் தந்தையின் வீட்டு வேலைகளில் என்னால் முடிந்த அளவு உதவிகளை செய்வேன். அதாவது தாய் தந்தையின் வீட்டு வேலைகளில் என்னால் முடிந்த அளவு உதவிகளை செய்வேன். ஆமா, என்ன செய்யணும், பெற்றோருக்கு காலையில ஸ்கூலுக்கு போறதுக்கு முன்னாடி என்ன செய்யணும், பிள்ளைகள் வந்துட்டு உதவிகள் செய்யணும். அதுதான் இங்க கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பள்ளி பொது இடங்களில் உள்ள பொருட்களை உடைக்காமல் பாதுகாப்பேன். அதாவது பள்ளி என்பதும் பொதுவானதுதான், எல்லாருக்கும் பொதுதான். பொது இடங்கள்னா எத்தனை இருக்குது, அதாவது பப்ளிக் பிளேசஸ் எல்லாம், அந்த இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பொருட்களை வந்து உடைக்காமல் என்ன செய்யணும், ஏன்னா என்னோடது நான் பாதுகாப்பு, அடுத்தவங்களாம் போட்டு அடிச்சு நொறுக்கிடுவேன்னு சொல்ல, அந்த மாதிரி இல்லாத பொது சொத்தும் என்னுடைய சொத்தாக போல என்ன செய்யணும், பாதுகாக்கணும். அதுதான் உங்களுக்கெல்லாம் இங்கேயே வளர்க்குறாங்க அதெல்லாம். அப்போ அதையும் நம்ம உடைக்காமல் பாதுகாப்பேன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தமிழ்தாய் வாழ்த்து, நாட்டுப்பண், தேசிய கொடி, அதுக்கப்புறம் முதலியவற்றிற்கு உரிய மரியாதை தருவேன். ஆமா, இப்ப கூட நம்ம என்ன செய்யறது, நாட்டுப்பண் அது பாட்டுக்கு இசைச்சிட்டு கிடந்தா நம்ம பாட்டுக்கு சண்டை போடுறது, பேசிட்டு கிடக்கிறது, திறந்த வாயை மூடுறது இல்லை, இந்த மாதிரி எல்லாம் நிறைய பார்க்கலாம் நீங்க. அதெல்லாம் என்ன செய்யக்கூடாது, படிச்ச நாம தமிழ்தாய் வாழ்த்து போடும்போது பாடும்போது எழுச்சி நிற்கணும், நாட்டுப்பற்று தேசிய பற்று அந்த பாடு பாடும்போது எழுச்சி நிற்கணும், தேசிய கொடி ஏற்றும் போது அதற்குண்டான மரியாதை சேர்த்தணும். அதுதான் இங்க கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் உன்னுடைய பொறுப்புகளாக கொடுத்துருக்காங்க. வீட்டுக்கு உதவி செய்யணும், பொது சொத்துக்களை வந்து பாதுகாக்கணும், அதுக்கப்புறம் தேச தேசிய அந்த கொடிகளுக்கோ நாட்டு பண்ணுக்கோ இதுக்கெல்லாம் மரியாதை கொடுக்கணும். இதுதான் கொடுத்துருக்காங்க. கலைச்சொல் அறிவும், நாட்டுப்பற்று, அதாவது பேட்ரியாட்டிசம். பேட்ரியாட்டிசம்னா என்னதுன்னா ஆஹ் நாட்டுப்பற்று, நாட்டினுடைய பற்று எப்படி இருக்குது, அந்த நாட்டுப்பற்றால தான் எல்லாருமே வந்து இந்தியர் அப்படின்றது ஒன்றிணைஞ்சிருக்கணும். அதுதான் வந்து நாட்டுப்பற்று. இலக்கியம், இலக்கியம்னு என்னது, லிட்ரேச்சர், தமிழ் லிட்ரேச்சர், ஆங்கில க அதாவது இங்கிலீஷ் லிட்ரேச்சர்னு சொல்றல, அதுதான் வந்து இலக்கியம். இலக்கணம் வேற, இது இலக்கியம்னா கிராமர், இலக்கிய இலக்கணம்னா கிராமரு, இலக்கியம்னா வந்து லிட்ரேச்சர்மா. கலைக்கூடம், ஆர்ட் கேலரி, கலைக்கூடம். அதுக்கப்புறம் மெய்யுணர்வு, மெய்யுணர்வுனா நாலேஜ் ஆஃப் ரியாலிட்டி, இதுதான் வந்துட்டு மெய்யுணர்வு. இது வந்து கலை சொற்கள் வந்துட்டு ஒரு நான்கு வார்த்தைகள் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பயிற்சி பெறுங்க. இதோட வந்துட்டு இயல் ஒன்று வந்து முடிவடையுது. அடுத்து வந்துட்டு நம்ம இரண்டாவது இயல்ல வந்துட்டு பார்க்கலாம் என்னென்ன பாடங்கள் இருக்குதுன்னு. இந்த பாடம் இதோட நிறைவடையுதுமா. Thank you.